அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 29/10/2025 ஐப்பசி மாதம் 12ஆம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 மணி வரை. சூரிய உதயம் 6:02. சூரிய லக்னம் துலாம். திருவாதிரை புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று சுமாரான செயல்கள் நடைபெறக்கூடிய ஒரு நாள். உங்களுக்கு சாதகமான பலன்கள் காண நீங்கள் திட்டமிட்டு முயற்சி செய்ய வேண்டும். இதனால சூழ்நிலைகள் சீர்பெறும். உங்களுடைய பணியில நன்மையான பலன்கள் காண கடினமாக நீங்க போராட வேண்டும். என்றாலுமே இறுதியில உங்களுக்கு வெற்றி நிச்சயம். உங்க துணையிடத்துல பொறுமையின்றி நடந்து கொள்வீங்க. உறவின் நல்லிணக்கத்துக்கான பொறுமையான அணுகுமுறையை நீங்க மேற்கொள்ள வேண்டும். பண வரவு குறைந்து காணக்கூடிய நாள். தேவையற்ற செலவுகள் மேற்கொள்ள வேண்டியிருக்கும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். மூட்டு மற்றும் முதுகு வலியால் நீங்கள் பாதிக்கப்படுவீங்க. ஆரோக்கியமாக இருக்க குளிர்ச்சியான உணவு வகைகளை உட்கொள்ள வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக இருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் மேற்கொள்ளும் செயல்களில் பொறுமையான அணுகுமுறை தேவை. திட்டமின்றி செயலாற்றினால் இழப்புகள் ஏற்படாமல் உறுதியான அணுகுமுறையின் மூலம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பணியிட சூழல் சாதகமாக இருக்காது. உங்களுடைய பணிகளை மேற்கொள்வதில் தாமதங்கள் காணப்படும். சில விஷயங்கள்ல உங்க துணையிடத்துல தவறான புரிந்துணர்வு காணக்கூடியதாகும். அனுசரித்து போவதன் மூலம் நீங்கள் இருவருக்கும் இடையே மகிழ்ச்சி நிலவக்கூடியதாக இருக்கு. நிதி வளர்ச்சி நல்ல முறையில் இருக்காது. அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வது கூட உங்களுக்கு கடினமாக உணரக்கூடியதாகும். இன்று கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது சிறந்தது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, நேர்மறை அணுகுமுறை மூலம் நீங்கள் வெற்றி காண்பிக்கக்கூடியதாகும். உங்களுடைய அணுகுமுறையில தைரியம் மற்றும் உறுதி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இன்று முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள். உங்களுடைய செயல்திறனில் உங்களுடைய திறமை வெளிப்படும். பணிகளை குறித்த நேரத்தில் நீங்கள் முடிக்கக்கூடியதாகும். உங்கள் துணையிடத்தில் இனிமையான வார்த்தைகளை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையே மகிழ்ச்சி நிலவக்கூடியதாக இருக்கு. நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. உங்களுடைய சேமிப்பு ஆற்றல் கணிசமாக உயரக்கூடியதாகும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. கடகம் ராசி நண்பர்களே, உங்களுக்கு சாதகமான ஒரு நாள். அது மட்டும் இல்லாமல் புதிய மனிதர்களின் சந்திப்பு அவர்களுடன் தொடர்பு ஏற்படுத்தி கொள்ளக்கூடியதாகும். புதிய நண்பர்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு நல்ல அனுபவமான நாளாக இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். கடின உழைப்பும் அர்ப்பணிப்பும் நல்ல ஒரு பலன்களை பெற்றுத்தரும். பணியில் உற்சாகம் காட்டி வெற்றி பெறுவீங்க. உங்கள் துணையிடத்தில் இனிமையான தருணங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ளக்கூடியதாகவும் இருவரும் சேர்ந்து இனிமையான நேரத்தை கழிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பணப்புழக்கம் சிறப்பாக இருக்குது. உங்கள் குடும்பத்தாருடன் வெளியிடங்களுக்கு செல்லும் பணத்தை நீங்கள் செலவிடக்கூடியதாகவும் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கக்கூடியதாகவும் நீங்கள் திடகாத்திரமாக இருப்பீங்க. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று விழிப்புணர்வும் எச்சரிக்கையும் தேவை. கோவிலுக்கு செல்வதன் மூலம் ஆறுதல் கிடைக்கும். பணிகளை திறமையாக ஆற்ற நீங்கள் திட்டமிட்டு செயல்படுத்த வேண்டியது நல்லது. உங்களின் நன்மதிப்பிற்கு பங்கம் வரக்கூடிய வாய்ப்புகள் உள்ளதால் சிறிது விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் பிணக்கு கொள்ளக்கூடியதாகும். இந்த போக்கை தவிர்ப்பதன் மூலம் உறவின் நல்லிணக்கத்தை காண முடியும். அது மட்டும் இல்லாமல் நிதி நிலையில் அதிர்ஷ்டம் குறைந்து காணக்கூடியதாகும். பண தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளக்கூடியதாகும். சிறிது போராட வேண்டியிருக்கும். செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்று சில தடைகளை நீங்கள் சந்திக்கக்கூடியதாகும். பொறுமையாக உங்களுடைய செயல்களை கையாள வேண்டும். உணர்ச்சி வசப்படாதீங்க. பாதுகாப்பின்மை உணர்வு கொள்ளாதீங்க. இன்று அதிக பணிகள் காணக்கூடியதாகும். பணியில் காணப்படும் கடினமான சூழ்நிலைகளை சமாளிப்பதை நீங்கள் கடினமாக உணரலாம். பண பிரச்சனை காரணமாக உங்கள் துணையிடத்தில் கருத்து வேறுபாடு காணக்கூடியதாக இருக்குது. போதிய அளவு பணம் காணப்படாது. உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய இயலாத ஒரு நிலை ஏற்படலாம். உங்களிடம் மகிழ்ச்சியின்மை காணப்படும். இன்று உங்களுக்கு முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பிரார்த்தனை மற்றும் தியானம் மேற்கொள்வதன் மூலம் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வெற்றி காண்பதற்கு சாதகமான ஒரு நாள். உங்களுடைய ஆர்வத்தை பெருக்கக்கூடிய புதிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள். பணியில் திருப்தி காணக்கூடியதாகவும் சக பணியாளர்களின் ஆதரவு கிடைச்சிருக்கு. உங்க துணையிடத்துல அன்பான உணர்வுகளை நீங்க பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்லுறவு வளரும். நிதி நிலையில ஸ்திரத்தன்மை காணப்படும். நிதி நிலைமை உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். இன்று சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீங்க. உங்களிடம் காணப்படும் உறுதி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று துடிப்பான நாளாக இருக்காது. எதிர்மறை விளைவுகளை தடுக்க பொறுமை மற்றும் எச்சரிக்கையான அணுகுமுறை தேவை. முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள் அல்ல. பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமாக இருக்காது. சிறப்பாக செயலாற்றுவதை கடினமாக நீங்க உணர்வீங்க. உங்க துணையிடத்துல நல்லுறவை தக்க வைத்து கொள்ள உங்களுடைய வார்த்தைகளில் கவனம் தேவை. இதனால் இருவருக்கும் இடையே பிணைப்பு வலுப்பெறக்கூடியதாக இருக்கு. நிதி நிலைமையில எதிர்பாராத வகையில உங்களுக்கு காணப்படாது. பண பற்றாக்குறை உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும்.
உரிய நேரத்தில் உணவை உட்கொள்ள வேணும். செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். தனுசு ராசி நண்பர்களே, உங்களுடைய முயற்சிகளில் வெற்றிக்கான இன்று நீங்கள் முயற்சி எடுக்க வேண்டியிருக்கும். பணிகளை நீங்கள் நம்பிக்கையுடன் மேற்கொள்ள வேணும். அது மட்டும் இல்லாமல் பணியிட சூழல் உங்களுக்கு சிறப்பாக செயலாற்றுவதற்கு சாதகமாக இருக்காது. உங்கள் கீழ் பணிபுரிபவர்களுடன் பிரச்சனைகள் ஏற்படலாம். உங்கள் துணையிடத்தில் சகஜமான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். உணர்ச்சி வசப்படுதலை தவிர்க்க வேண்டும். உற்சாகமாக இணைந்து மகிழ்ச்சியான தருணங்களை நீங்கள் அனுபவிக்க முயற்சி செய்யுங்கள். வரவு செலவு இணைந்து காணக்கூடிய ஒரு நாள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய வேண்டியிருக்கும். மகிழ்ச்சிகரமாக இருக்காது. தோல் மற்றும் கணுக்கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மகரம் ராசி நண்பர்களை, பக்குவமாகவும் புத்திசாலித்தனத்துடன் உங்களுடைய சூழ்நிலைகளை நீங்கள் கையாள வேண்டும். இந்த போக்கு இன்றைய வேறுபாடுகளை அனுசரித்து நடந்து கொள்வதன் மூலம் நல்ல ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு. பணியிடத்தில் மிதமான பலன்கள் கிடைக்கக்கூடியதாகவும் பணி சுமை உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்கு. தகவல் தொடர்புல ஏற்படும் பிரச்சனைகள் காரணமாக உங்கள் துணையிடத்தில் இன்று கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது உறவின் நல்லிணக்கத்தையும் மகிழ்ச்சியும் பாதிக்கும். நிதி நிலைமை பலன் தரக்கூடிய வகையில் அதிர்ஷ்டகரமாக இருக்காது. கண் எரிச்சல் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் காணப்படலாம். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கக்கூடியதாகவும் இன்று எடுக்கும் முக்கிய முடிவுகள் நல்ல ஒரு பலன்கள் அளிக்கக்கூடியதாக இருக்கு. பணியிட சூழல் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பணியை நீங்கள் விரும்பி மேற்கொள்வீங்க. உங்கள் திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடியதாகும். இன்று மகிழ்ச்சியாக உங்களுடைய பணிகளை நீங்கள் மேற்கொள்ளக்கூடியதாகவும் இருக்கு. உங்கள் துணையிடத்தில் அன்பான உணர்வுகளை நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். இதனால் உங்கள் துணையிடத்தில் நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படும். பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கு. பங்கு வர்த்தகத்தில் ஈடுபடுவதன் மூலம் உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடியதாகும். சிறப்பான ஆரோக்கியம் காணப்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினார் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, இன்று மகிழ்ச்சிகரமான வாய்ப்புகள் காணக்கூடியதாகும். மகிழ்ச்சியுடன் நீங்கள் இருப்பீங்க. தன்னம்பிக்கையுடன் காணப்படுவீங்க. என்றாலுமே முக்கிய முடிவுகள் எடுக்க இது உகந்த நாள் அல்ல. உங்களுடைய திறமை மூலம் கடினமான பணிகளை நீங்கள் எளிதாக முடிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் சகஜமான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். இதனால் இருவருக்கும் இடையே நம்பிக்கை இருக்கக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. பண வரவிற்கான அதிர்ஷ்டம் காணப்படுகிறது. பூர்வீக சொத்து வகையில் பண வரவு காணக்கூடியதாக இருக்குது. உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படலாம். இன்று நீங்கள் மனதளவிலும் உடல் அளவிலும் ஆரோக்கியமாக இருப்பீங்க.
ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.